அடியேன் ராமானுஜதாசன். இன்னைக்கு நாம சொல்வதை நல்வார்த்தையாக சொல், ஸ்பீக் பாசிட்டிவ் பற்றி நச்சிகேதோட கதையிலேருந்து பார்க்கலாம். கடோபனிஷத்துங்கிற உபனிஷத்துல இந்த கதை இருக்கு. வாசேஸ்ரவஸ் அப்படிங்கிற முனிவரோட பையன் நச்சிகேதன், 12 வயசு பையன். துருவன் பிரகலாதனை போல இவனும் ஞானத்துல ரொம்ப சிறந்தவன். இவனோட தந்தை அப்பா சொர்க்கத்தை அடையிறதுக்காக ஒரு பெரிய யாகம் ஒன்று பண்றாரு. இந்த யாகத்துக்கு பேர் விஸ்வஜித் அப்படிங்கிற யாகம். அந்த யாகம் பண்றவா தங்கிட்ட இருக்கிற எல்லா வஸ்துக்களையும் தானம் பண்ணணும். அவரோட யாகம் பண்ணும்போது யாரெல்லாம் வராளோ அவளுக்கெல்லாம் என்னெல்லாம் தங்கிட்ட இருக்கோ எல்லாத்தையும் தானம் பண்ணிகிட்டே இருக்கார். தானம் பண்ணிட்டா என்ன கிடைக்கும், அப்படி என்ன இருக்குது நம்மக்கிட்ட பின்னாடி என்ன இருக்கும் அப்படிலாம் இல்லை. பெருமாள் கொடுக்கறத பிறருக்கு கொடுக்க கொடுக்க நமக்கும் வரும். எப்படி கிணத்துல தண்ணியை எடுக்க எடுக்க ஊறுமோ அது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறத தானம் பண்ண பண்ண நமக்கு பெருமாளே கொடுப்பார். அது மாதிரி இவரும் தன்கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறார். இதெல்லாத்தையும் அவரோட பையன் நச்சிகேதன் பார்த்துட்டே இருக்கான். அவரோட யாகத்தை பார்க்குறான், வேற என்னெல்லாம் பண்ணுறார் அப்படிங்கிறதாவும் பார்க்குறான். அவரோட தோட்டத்தில் கறவை நின்ற பசுக்கள்லாம் வேற இருக்குது. ரொம்ப எலும்பும் தோலுமா அப்படியே இருக்குது. இவன் பார்க்குறான், இதையும் தானம் பண்ணுவாரா அப்பா, இது தானம் பண்ணால் அது பாவத்தை சேர்ந்ததே, கறவை நின்ன பசுவை தானம் பண்ணக்கூடாது இல்லையா? ஏன்னா அதை யார் தானம் வாங்கிக்கிறாளோ அந்த தானம் வாங்கிக்கிறவாளுக்கு அந்த தானத்தால் பிரயோஜனம் இருக்கணும். இந்த கறவை நின்ன பசுவை தானம் வாங்கிக்கிறவாளுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கும்? கறவை நின்று போன பசுவில் பால் கறந்தாதானே அவளுக்கு பிரயோஜனம். அதனால நச்சிகேதனை அவ அப்பா கிட்ட சொல்கிறான், அந்த மாட்டெல்லாமும் நீ தானம் பண்ண போறியா அப்படின்னு கேட்குறான். ஆ ஆமாம் அப்படின்னு. அது பண்ணினா நீ என்ன யாகம் பண்ணுறியோ அந்த யாகத்துக்கான பலன் கிடைக்காது அப்படிங்கிறான். அதனால அதை நீ பண்ணாத, அதெல்லாம் தானம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறான் அவள் அப்பா கிட்ட. இல்லை இல்லை, அதையும் தான் தானம் எப்பா, நான் தெரிஞ்சின்ற வரையும் நீ என்னை குருகுலத்துக்கு அனுப்பிச்ச போது குருகுலத்தில் நான் இது மாதிரி தான் படிச்சிருக்கேன், அதனால நீ அதை தானம் பண்ணினா உனக்கு பலன் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்கிறான். அவள் அப்பா கேட்கல. அப்போ இவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுறது. இவன் சொல்கிறான், என்ன இப்போ யார்கிட்ட தானம் பண்ண போற, என்ன யார்கிட்ட கொடுக்க போற அப்படின்னா. அவள் அப்பா அதை லட்சியம் பண்ணாமல் பொருட்படுத்தாத அவர் மாட்ட அவரோட வேலையை செஞ்சுட்டு இருக்கார். இவன் விடலை, திரும்ப திரும்ப கேட்டுன்னு இருக்கான், என்ன யாருக்கு தானம் பண்ண போற, என்ன யாருக்கு தானம் பண்ண போற, என்ன யாருக்கு. ரொம்ப கடுப்பாக போய் அவருக்கு இதே கேட்டுன்னு இருக்கான் இந்த பையன் அப்படின்னு ஒரு இதில் கோபமாக போய் உன்னை நான் யமனுக்கு தானம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். இதான் இங்கே பாசிட்டிவ் வார்த்தை அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இங்கே தான் இவர் சொன்னது. இவரும் ஒரு பெரிய முனிவர் இல்லையா? ஆனால் நம்மளே நம்ம சொல்கிறத வந்து பளிச்சிடும் அப்படிங்கும்போது இவர் ஒரு பெரிய முனிவர், இவர் சொல்கிறது பலிக்காத போகுமா? அவனும் யமன் கிட்ட போனான். யமன் கிட்ட சாதாரணமாக போல அவனும், எங்கள் அப்பா என்ன தானம் பண்ணிட்டார், நான் யமன் கிட்ட போவேன் அப்படின்னு போகிறான் அவன். அதனால் அங்கே போய் யமன் கிட்ட நம்ம கேட்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிறான் அவன். என்னெல்லாம் கேள்வி கேட்குறாங்கிறத பின்னாடி பார்க்கலாம். ஆனால் இங்கே என்ன அப்படின்னா, ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிண்டு நமக்கு மேலே உலகத்தில் தேவதைகள்லாம் இருக்கா. நம்ம சொல்கிற வார்த்தைகளை நல்வார்த்தைகளாக சொல்லிகிட்டே இருந்தோம்னா அது பலிக்கும். தீய வார்த்தைகள் சொன்னால் அதுவும் பலிக்கும். அதுக்காக தான் எப்போவுமே நல்ல வார்த்தைகள் சொல்லணும், நல்ல வார்த்தைகளையே பேசணும் அப்படின்னு சொல்கிறது. இங்கே இவர் வந்து இப்படி சொன்ன உடனே அவன் யம தர்ம பட்டினத்துக்கு போகிறான். தானாக தான் போகிறான், வாலண்டியராக தான் போகிறான். நம்மளை அப்பா கொடுத்துட்டா அப்பாவோட வாக்கு பொய்க்க கூடாது அப்படின்னு நினச்சிட்டே போகிறான். போனால் அங்கே யமதர்மன் இல்லை. இல்லாதனால வாசல்லையே வெயிட் பண்ணுறான். யமனோட ஒய்ஃப் வந்து அவனை அதித்தியாக கூப்பிடுறா, உள்ள வந்துட்ட, நீ வந்துட்டா நீ சாப்பிடணும், அர்க்ய பாத்தியம்லாம் பண்ணணும், உன்னை நான் வரவேற்கிறேன் அப்படிங்கிறான். யமன் வந்தவுடனே யமன் கிட்ட என்னோட கேள்வியெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறான். 3 நாள் ஆறுதான் அவன் வெளியிலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். 3 நாள் கழிச்சு யமதர்மன் வரான். ஒய்ஃப் சொல்கிறா, ஒரு பிராமண குழந்தை வாசலில் வெயிட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நேரமாக நின்றுட்டே இருக்கு, 3 நாளாக அது ஒன்றுமே சாப்பிடலை, ஒன்றும் பண்ணலைன்னு பதறி போய்டுறான் யமன். ஏன்னா எந்த ஒரு டியூட்டிஸும் எல்லாருக்கும் என்ன பொறுப்புகள் இருக்கோ அந்த பொறுப்புகளில் நம்மளேருந்து தவறக்கூடாதுங்கிறது வந்து யமனுக்கும் உண்டு. என்ன வேணா அதித்தி வந்தால் நம்ம பூஜை பண்ணணும், அவளுக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கணும். ஒரு நாள் ராத்திரி அந்த அதித்தி சாப்பிடாம படுத்துட்டா அந்த வீட்டில் இருக்கிற சொத்துக்கள்லாம் போயிடுமா. 2ஆம் நாள் சாப்பிடாம படுத்துண்டாக்க அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகள்லாம் போயிடுவாளாம். 3ஆம் நாள் ராத்திரி சாப்பிடாத படுத்துண்டாக்க அந்த வீட்டு உரிமையாளர்களோட புண்ணியங்கள்லாம் போயிடுமா. இதெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதனால யமன் பயந்து போயிடுறான். யமன் ரொம்ப நல்லவன், தர்மம் இல்லையா, தர்மன்னு பேர் இருக்கு இல்லையா, யம தர்மன் ஆச்சே அவன். அதனால யமன் அங்கேருந்து ஓடி பதறி வந்து என்னோட வீட்டு வாசல்ல வந்து அதித்தியா இருக்கும்போது நீ இப்படி இருக்கக்கூடாது, நீ வந்து 3 நாள் நின்ன பட்னியா இருந்ததுக்காக நான் உனக்கு 3 வரம் தரேன், நீ கேளு அப்படின்னு சொல்கிறான். உடனே சந்தோஷமா ஆயிடுறான் நச்சிகேதர். சொல்கிறான், நான் 3 வரம் கேட்பேன், எனக்கு வேண்டியது முதல் வரம் வந்து எங்கள் அப்பா என்னை கோபத்தோடு அனுப்பிச்சிட்டார்.
திரும்பவும் நான் எங்கள் அப்பா விட்டு நான் நிச்சயமாக நான் இங்கே வந்து நான் ஒன்று 3 வரம்னு கொடுக்கும்போதே தெரிஞ்சு போய்டுறது, எனக்கு தெரிஞ்சு போய்டுது. நான் இங்கே வந்து உன்னோட பட்டணத்துக்கு வர வேண்டியவன் இல்லைங்கிறது எனக்கு தெரிஞ்சுடுத்து. நான் பாவம் பண்ணாதவன், அதனால் நான் உன் பட்டணத்துக்கு வரத்துக்கான இயல்பு இல்லாதவன்னு தெரிஞ்சுடுத்து நீ எனக்கு வரம் கொடுக்குறேன்னு சொன்ன உடனேயே. இப்போ நான் திரும்பவும் கண்டிப்பாக நான் எங்கள் அப்பா கிட்ட தான் போவேன். போகும்போது எங்கள் அப்பா வந்து அந்த கோவத்தை மறந்து என்னை ஏற்றுக்கணும், அவர் சாந்தமாக ஆகணும் அப்படின்று ஒரு ஃபஸ்ட்டு வரம் கேட்குறான். தந்தேன்னு சொல்லி யமதர்மன் சொல்கிறார். உடனே ரெண்டாவது வரம், சொர்க்கவாசம் நித்தியவாசம் இல்லை அப்படின்னு எனக்கு தெரியறது. ஆனால் அதை விட உயர்ந்த இடமான அந்த வாசஸ்தலத்தை அடையறதுக்கான அக்னி உபாசனை, அக்னி ஹோமம் பண்ணுறது எப்படி, என்னெல்லாம் கிடைக்கும் அதுக்கு அப்படிங்கிற விளக்கம் எனக்கு சொல்லித்தரணும் அப்படின்னு கேட்குறான். உடனே வந்து யமதர்மன் வந்து அதுக்கான விளக்கத்தெல்லாம் சொல்லிட்டு, நீ இந்த மாதிரி கேட்டதுனாலே உன்னோட பேர்லேயே ஒரு அக்னியை நான் அந்த அக்னிக்கு பேரே உன்னோட பேரையா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். மூணாவது வரமா இன்னொரு வரம், இதுதான் ரொம்ப பெரிய விஷயம். என்ன அப்படின்னா, இந்த உடம்புலேருந்து ஆத்மா வெளியில் போன உடனே எங்கே போகிறது அப்படின்னு கேட்குறான். எந்த இடத்துக்கு போகும், திரும்ப வராமல் இடத்துக்கு போகிறதுக்கு என்ன வழி அப்படின்னு. எந்த நம்ம செய்கிற பாவ புண்ணியங்களனால நம்ம திரும்ப திரும்ப பிறக்கத்தான் செய்வோம். ஆனால் இந்த பாவத்தை பண்ணாமல் புண்ணியத்தை பண்ணாலும் திரும்ப தான் பிறப்போம். நான் இந்த திரும்பி வரக்கூடாது, அப்படிப்பட்ட உலகத்துக்கு நான் எப்படி போக முடியும் அப்படின்னு கேட்குறான். யமதர்மன் சொல்கிறார், இல்லை இல்லை, நீ கேட்ட கேள்விக்கு தேவர்களுக்கு கூட இன்னும் சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சரை சுலபமாக சொல்லிடக்கூடாது இல்லையா? அதனால அவனை பரீட்சை பண்ணி பார்க்குறார் யமதர்மன். நீ கேட்ட கேள்விக்கு தேவர்களுக்கு கூட சந்தேகம்தான், ஆனாலும் நீ வேற கேளு, நான் உனக்கு நிறைய சொத்து தரேன், நிறைய நிலபலங்கள்லாம் தரேன் அப்படிலாம் சொல்கிறார். இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் என்றைக்கும் அழியக்கூடியதுன்னு எனக்கு தெரியும், உனக்கும் தெரியும், ஆனாலும் எனக்கு அது வேண்டாம். அழியாத ஒரு இடத்துக்கு நான் போகணும்னா நான் எப்படி போவேன், என்ன பண்ணினா அந்த அழியாத உலகத்துக்கு போக முடியும் அப்படின்னு கேட்ட உடனே ஓம்ங்கிற பிரணவத்தை உபதேசம் பண்றார் யமதர்மன் நச்சிகேதத்துக்கு. இதுதான் முக்கியமான விஷயம். சின்ன பையன் பிரகலாதன் எப்படி பெருமாள் திருவடிய தினம் தியானம் பண்ணானோ அதே மாதிரி துருவனும் எப்படியோ அதே மாதிரி நச்சிகேதனும் ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை யமன்கிட்டேந்து உபதேசம் பெற்றுண்டு அதை உபாசனையா பெறறான். இதுல இந்த கதையிலேருந்து என்ன அப்படின்னா, எது உண்மை தத்துவம்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்த பாவங்களோ புண்ணியங்களோ பெருமாளுக்கு சமர்ப்பணம். காயேன வாசா மனசேந்திரியவா புத்தியாத்மனாவா பிரகிருதே சுபாவாத் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பெருமாளுக்கே சமர்ப்பணம்னு செய்கிற விஷயம் நம்மளை சேராது. அது பாவமோ புண்ணியமோ, பாவம் செய்யக்கூடாது, புண்ணியமும் அவனுக்கே சமர்ப்பணம் அப்படின்னு செய்யணும். எனக்கு இதனான பலன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு செஞ்சால் கண்டிப்பாக நம்மளும் வைகுண்ட பிராப்தியே அடைவோம் அப்படிங்கிற ரெண்டாவது விஷயத்தையும் நம்ம இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.